A T M card இல்லாத G-Pay users U P I பின்னை reset பண்ணுறதுக்கு ஆப்போட ஹோம் பேஜில் இருக்க உங்கள் ப்ரொஃபைல் பிக்சரை கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிற ஸ்க்ரீனில் பேங்க் அக்கௌண்ட்டுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஓப்பன் ஆகிற ஸ்க்ரீனில் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுருக்கிற அக்கௌண்ட்ஸில் எந்த அக்கௌண்ட்டோட யூபிஐ பின்னை ரீசெட் பண்ணணுமோ அதை சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஓப்பன் ஆகிற ஸ்க்ரீனில் forgot U P I பின்னுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை வெரிஃபை பண்ணுறதுக்காக ஆதாருங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுங்க. உங்கள் ஆதார் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்க பேங்க் அக்கௌண்ட்டோட லிங்க் ஆகியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆதார் பேங்க் அக்கௌண்ட் ரெண்டுத்துலேயும் கொடுத்துருக்கிற ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் சேமாக இருக்கணும், கவனத்தில் வச்சுக்கோங்க. ஆதாரோட ஃபர்ஸ்ட் சிக்ஸ் டிஜிட் இதை என்டர் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்கள் மெசேஜுக்கு ஆதார் ஓடிபி ஒன்று வரும், அதுவே ஆட்டோ ரீட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா பேங்க்ல இருந்தும் ஒரு ஓடிபி வரும், அதுவும் ஆட்டோ ரீட் ஆகிடும். மெசேஜை லாக் பண்ணி வச்சுருக்கிற பட்சத்தில் ரெண்டு ஓடிபியும் நீங்களாக என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. இப்போ உங்கள் யூபிஐ பின்னை ரீசெட் பண்ணுறதுக்கு ஒரு முறை என்ட்ரு பண்ணிவிட்டு கன்ஃபர்மேஷனுக்காக ரீ என்ட்ரு பண்ணிங்கன்னா போதும், உங்கள் யூபிஐ பின் சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் ஆகிடும்.